நான் கிஷோர் விட்டுட்டு இருக்கான். சுப்பு அடகு கடை வச்சிருக்கீங்களா? தெரியல அண்ணா, எப்போ பார்த்தாலும் பாருங்க, நான் அந்த நகை மேலேயே தானே இதுவாக இருக்காரு. இதெல்லாம் கம்மி தான், இதெல்லாம் வந்து 40 ரூபா தான். சரியா? ஹாய் பிரபு. இதெல்லாம் வந்து சும்மா போட்டுக்கிறதுக்கு.
லைட் வெளிச்சத்துல சுத்தமா தெரியல.
என்னது?
டிசைனு தெரியவே இல்லை, வெள்ளையா தெரியுது.
சுப்பு அடகு கடை வச்சிருக்கீங்களா சுப்பு? எல்லாரும் லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. தலைவர் தான் பலக்குரல் மன்னன். தலைவரா? நான் சொன்னேன் உங்கள் நம்பர் அவர்கிட்ட சேவில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன். நைட் நான் சேவ் பண்ணேன், சங்கரன் ப்ரோன்னு சொல்லி போட்டு சேவ் பண்ணியிருக்கேன். அவருக்கு தெரியாதுல்ல, நம்ம யார்கிட்ட நைட் பேசுனதே அவருக்கு தெரியாது. நான் தூங்குனேன்னு மட்டும் தெரியும், எப்போ தூங்குனேன்னு தெரியும். அதனால் காலையில் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, எப்போ அவர் நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துக்கோ அப்படின்னு.
பாரி ஸ்பைடர்.
சாப்பிட்டாச்சா மெட்ராஸ் மேன்? அக்கா மாமா ஷார்ட்ஸ் செம்மையாக இருக்கு. நன்றி நன்றி சிவா ப்ரோ, நன்றிப்பா. தலைவரே சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. அக்கா நவராத்திரி விரதம் இருக்கா? இல்லையே இல்லையே. மிமிக்ரி பண்ணுறாரு செம்மையா தலைவரே. அப்படியா? ம் சாப்பிட்டேன். ம் நான் சாப்பிட்டோனா?
சாப்பிட்டேன்.
சுப்பு ப்ரோ ஒழுங்கா, கொஞ்சம் ஒழுங்கா. ஏன் அவர் சும்மா காமெடி பண்ணுவார், அவர் இது சொல்லாத.
தேனாட்டோன் அம்மா சாப்பிட்டேன்னு தான் போட்டிருக்கேன்.
சரியா சந்தோஷ்? அவர் ரொம்ப நாளாக தெரியும். நாங்கள் அடகு கடையிலே மளிகை கடை இதெல்லாம் வாங்க மாட்டோம், ஒன்லி பணம். அதான் ஹாய்னு மெசேஜ் வந்துச்சு. சாப்பிட்டாச்சு, இட்லி சட்னி. உசுரே நீதான்
நானும் கூட பாரு.
சொல்லாமல் சொல்ல. சுப்பு அடகு கடை வச்சிருக்கீங்களா சுப்பு? ஏன் சுப்பு?
ஆமா,
சும்மா ஒரு 6 வாய்ஸ் பேசுவேன். அப்படியா பிரின்சஸ் அண்ணா? நான் தான் உன்னை சாரி சொல்லணும் அக்கா, அன்னைக்கு கோவத்தில் பேசிட்டேன் அக்கா.
நானும் பேசுவேன்.
தங்கச்சியை தப்பாக சொன்னதால் கொஞ்சம் கோபம் வந்துட்டு அக்கா, சாரி அக்கா. ஓகேடா, நான் எதுவுமே நினைக்கல, நீ வரலன்னு தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அக்கா சண்டே சிக்கன் இருக்கா? இல்லை, இந்த எப்படி இந்த புரட்டாசி சனியில் 3வது சனி, இந்த வாரம் சனிக்கிழமை திருவிழா எங்கள் ஊரில். எங்களுக்கு புரட்டாசி இங்கே பிரம்மரிஷி மலையில் திருவிழா நடக்கும், பெருமாள் கோவிலில். நாங்கள் அதனால் அங்கே போவோம். நான் ஸ்கூல் ஃபங்க்ஷன்லேயே சாப்பிட்டேன் தலைவரே. ஹாய் வாமா ரஷிதா. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? டின்னர் என்ன ஸ்பெஷல்? இங்கே தான் உட்காந்துருக்கான் தம்பி, இங்கே தான் உட்காந்துருக்கான் அண்ணா, இங்கே தான் படுத்துருக்காரு. யாருங்க மேடம் நம்ம மேலே கோவப்படுற தெரியல இதுக்கு. இல்லை இல்லை, சும்மா அவர் நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினச்சி கேட்டாங்க. தம்பி தான், தம்பி தான். சரிங்களா?
இது எல்லாம் ஜாலிக்காக பேசுறதான், கோபம் வேண்டாம் யாருக்கும். அதை நானும் சொல்லிட்டேன். மெட்ராஸ் மேன் கேளுங்க, மெட்ராஸ் மேன்கிட்ட கேளுங்க. அப்படியா பிரின்சஸ் அண்ணா? பிரின்சஸ் அண்ணா செம்ம டேலண்டட்டுக்கு. ஹாய் ரசி, வாங்க ராகவண்ணா சாப்பிடுங்க. எங்கே லைவ் போட்டீங்க அக்கா? லைவ்ல காட்டுங்களா?
மலை கோயிலை காட்ட சொல்கிறார்.
அங்கே லைவ் போடுங்க. ஓகே ஓகே ஓகே, நான் காட்டுறேன் காட்டுறேன்.
அது மலை மேலே போதும்.
மலை மேலே என்னால் போக முடியாது சாமி, நான் ஏறினதே இல்லை.
நாங்கள் போன வேணாம் எங்களுக்கு தந்து
அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமாப்பா?
3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர் கீழே இருந்து மலை மேலே ஏறுறது 3 கிலோமீட்டர். ரோடு சரி இருக்காது, வெறும் கல் கல் கல்லு கல்லாக மேலே ஃபுல்லாக இருக்கும்.
மேலே இருந்து கீழே இருந்து கல் மேலே தான் ஏறி போனோம்.
ஏறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் தட்டு தடுமாறும் கீழே விழுந்துருவோம்.
அம்மா,
நான் இன்ன வரையும் ஏறினதே இல்லை. இவர் பாத்திரம் பண்டெல்லாம் எடுத்துகிட்டு ஏறுவார், சிலிண்டர்லாம் தூக்கிட்டு மேலே ஏறுவாங்க.
ஆ,
அன்னதானம் அன்னைக்கு மலை மேலே வந்து அன்னதானம்.
நானும் ஏறி இருக்கேன், சும்மாலாம் கிடையாது.
கிஷோர் ஏறிடுவான். இவர் வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மேலே ஏறுவாங்க. பசங்கெல்லாம் சேர்ந்துட்டு மேலே சமைப்பாங்க. இவங்க தான் எல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே சேர்க்கணும். என்னால் மட்டும் முடியாது.
அம்மா, நம்ம போனோம்தா அங்கே வந்து இது லைவை போட்டு அவங்க வந்து தூக்கி போட்டுடுறான்.
அங்கே லைவ் போடுங்க. நீ தான் என் மேலே கோவப்படுவாக்கா, நான் எப்பவும் உன் மேலே கோவப்பட மாட்டேன் அக்கா. ஓகேடா ஓகேடா தம்பி, நன்றிடா. சாப்பிட்டேன். நீ ரசி, நீ சாப்பிட்டியா?
யாரு?
சாப்பிட்டேன் ராகவன் அண்ணா. நான் ஏதோ ரெக்கார்ட் வாய்ஸ் கேட்டு நம்மளை கலைக்கிறாங்க நினச்சிட்டேன். பார்த்தா தலைவர் மிமிக்ரி. செம்ம செம்ம அண்ணா. பாத்திமா வாமா, பெருமாளே நினச்சிட்டு இருங்க அக்கா, பெருமாள் பார்த்துப்பார், don't worry. Okay Siva தம்பி. அக்கா இதுக்கு முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், சாரியில் குண்டா இருக்க அக்கா. ஏ இருந்துட்டு போகிறேன் போடா.